என் வாழ்க்கையிலே ஃபர்ஸ்ட் டைம் நான் புளிச்சக்கீரை செய்ய போறேன். அதுவும் பானையில செய்ய போறேன் அப்படிங்கும்போது ரொம்பவே ஜாலியா இருக்கு. இந்த புளிச்சக்கீரையை நல்லா வாஷ் பண்ணிட்டு கொஞ்சமா தண்ணி ஊத்திட்டு இதுல ஒரு 3 பச்சை மிளகா, கொஞ்சமா உப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கணும். இந்த பானையை ஃபர்ஸ்ட் டைம் யூஸ் பண்றதுனால இது எவ்வளவு நேரத்துல வேகும்னு கூட எனக்கு ஐடியாவே இல்லை. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு இந்த இலையெல்லாம் எடுத்து நசுக்கி பார்த்தா நல்லாவே நசுங்கினதுனால அதே பானையை லைட்டா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு மத்து வச்சு கடைஞ்சி தனியா எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ அதே பானையை லைட்டா வாஷ் பண்ணி இதுல வந்து லைட்டா எண்ணெய், கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு 4-5 பூண்டு பல் வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு கைப்பிடி ஃபுல்லா வந்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ இது கூட நல்லா பழுத்திருக்க 2 பெரிய தக்காளியை நல்லா நாலா கட் பண்ணி இதுல ஆட் பண்ணி கொஞ்சமா மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கிறேன். தக்காளியில நல்லா தோல் பிரியிற அளவுக்கு நல்லா மூடி போட்டு வதக்கி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கடைஞ்ச இந்த புளிச்சக்கீரை எல்லாமே இதுல ஆட் பண்ணி இந்த தண்ணி எல்லாமே சுண்டுற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு 10 செகண்ட்ல நம்ம வீட்லயும் சூப்பரா புளிச்சக்கீரை செஞ்சாச்சு. நல்ல சுட சுட இருக்கிற சாப்பாட்டோட சாப்பிடும்போது அட்டகாசமா இருந்தது. யாருக்கெல்லாம் இந்த கீரை ரொம்ப பிடிக்குமோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணிட்டு போங்க.